ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு பிக் பாஸ் சீசன் 8 தமிழில். ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கையும் போட்டுருங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா அவர்கள் முத்துவை ஸ்ட்ரைட்டாகவே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு இம்பேக்டாக அந்த கேமுக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது தான். ஸோ அது நடந்திருக்கு. அடுத்து அருண் பின்னாடி போய் என்ன மச்சான் வா மச்சான் போ மச்சான் அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ராயன் கிட்ட சில விஷயங்கள் பேசினார். அவ்வளோதான். அதாவது இது ரெண்டு தான் முக்கியமான மேட்ரு. ஸோ சௌந்தர்யாவுக்கு என்ன ஃபீலிங் அப்படின்னா, அருண் வந்து மேனேஜர்லேருந்து போனது, லேபர் வந்து போனது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க ஈவந்தோ கை தூக்குனாங்க, நான் வந்து ஏற்றுக்கல, அருண் போகிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. தர்ஷிகா தான் அவங்க பின் பாயிண்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் பிக் பாஸ் வந்து கடைசி ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டார். என்ன அப்படின்னா, அந்த மாதிரி அம்மா பேசாம இருமா, நீ அமைதியார், நீ சொல்கிற கருத்தில் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து அங்கிட்ட அனுப்பி விட்டாங்க. சரியா? இன்னொரு சைடில் வந்து சாரி அருண் அப்படியே அனுப்பி விட்டாங்க. அருண் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு திருப்பி அவர் அவர் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனாலும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஏன் வந்து அவரை வந்து மாற்றினாங்க? ஏன்னா அவர் வந்து எஃபர்ட் போட்டார் அப்படிங்கிறது உண்மையான பாயிண்ட் தான். சௌந்தர்யா சொன்னது வந்து பொய் கிடையாது, எஃபர்ட் போட்டார். ஆனால் ஒரு மேனேஜர் அப்படிங்கிறப்ப அந்த மேனேஜருக்கான அந்த லிமிட்ல இருந்தானா அருண் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு நச நசன்னு பேசிகிட்டு இருந்தான். ஸோ அது வந்து கரெக்டான ஒரு டெசிஷன் தான் அருணை வந்து அங்கே அனுப்புனது. ஏன்னா அது எம்ப்ளாயி மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தான் அப்படிங்கிறத காரணம் காட்டி அனுப்புனாங்க. இது சௌந்தர்யாவுக்கு புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மண்டை இல்லை மூளை இல்லைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. புரியுதா? எனக்கு அந்த மாதிரி மண்டைக்குள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லி இப்போ முத்து கூட ரீசெண்டாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் மேனேஜர்லேருந்து முத்துவை சாரி முத்து முத்துனே வருது, அருணை வந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இதுதான் வந்து டைமென்ஷனே மாற்றக்கூடிய ஒரு பிளே. என்ன அப்படின்னா, வெளியே வந்து அவங்க அப்படியே வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு டான்ஸை போடுறாங்க. யாருடன் பார்த்தீங்கன்னா விஷால் கூடயும் ராணா கூடயும். இதை பார்த்த எல்லாரும் வந்து இது எப்படி பண்ணலாம், இங்கே எதுக்கு ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள கூப்பிட்டு வச்சு விஷாலுக்கும் அன்ஷிதா வந்து ராணாவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, எதுக்கு நீங்கள் பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்ட்டு. அடுத்து சௌந்தர்யாவுக்கும் வந்து சொல்லிட்டு ஓகேன்ட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து தர்ஷிகா பேசிகிட்டு இருக்க முத்து என்ன பண்ணுறாரு, நான் வேணா ஒரு பால் புட்டி எடுத்துகிட்டு வரேன் கொடுங்க குழந்தைக்கு அப்படின்ற மாதிரி, ஒன்றும் தெரிலன்றாரு. அவ்வளோதான். உடனே அதில் அப்பா நாங்கள் எப்பயுமே உங்களை மாதிரிலாம் ரூல்ஸ் புக்கை படிச்சுட்டு ஆன்னு இருக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி ஒரு மார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாரில் தூக்கி போட்டு அந்த மார்க்கிங்கை திருப்பி பண்ணுறாங்க. தேவையில்லாமல் ஒரு இது ஒரு ட்ரிகர் தானே, பால் புட்டி எடுத்துகிட்டு வந்தால் சூடாக எடுத்துகிட்டு வாங்க, பால் ஜில்லுன்னு இருந்தால் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி எடுத்துகிட்டு வாங்க முத்து, ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க இப்படிலாம் பேசலாம்ல. அதெல்லாம் பேச தெரியாது. அது என்ன பண்ணுதுன்னா ஆன்னு புக்கை படிச்சுன்னு நான் இருக்க முடியாது, எப்போ பார்த்தாலும் உங்களை மாதிரியே நான் எனக்கு தெரியாது, தான் என் மண்டைக்குள்ளே இவ்வளோ தான் ஓடுது, மண்டைக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் உருவ முடியாதுன்ட்டு. இதுக்கு முன்னாடி ராயன் கிட்டையும் புலம்பிட்டு இருந்தாங்க, விஷால்கிட்டையும் புலம்பிட்டு இருந்தாங்க. அருண் வந்து கண்டிப்பாக போயிருக்கக்கூடாது, அது ஏன் அப்படி பண்ணுறாங்க, எல்லாம் சொல்கிறதா மண்டை ஆட்டணுமா, அந்த முத்து வந்து ஓவராக மேனிபுலேட் பண்ணுறான், இந்த மூணு ஓவர் முத்து வந்து ஓவராக டாமினேட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ராயான் கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருந்தான். அதே மாதிரி அவங்க ஆடுற ஆட்டமும் முத்து ஆடுற ஆட்டமும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
அதாவது 3 வாரம் இல்லாத முத்து திடீர்னு ஒரு ஆட்டம் வந்து ஆடுற மாதிரி அது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி அருணும் பேசிட்டு இருந்தாப்புல. அது வந்து ஒரு கேரக்டர் செட் பண்ணிட்டார் முத்து. அதை தாண்டி அவர் விளையாடும் போது நல்லா இல்லை. இப்போ நான் தான் இருக்கேன்னா நான் வந்து பிச்சைக்கார பையன், பைத்தியக்கார பையன் தான், அதனால் அப்படியே ஆடுறேன், எனக்கு வந்து மக்கள் இருக்கு அப்படி தான் இருக்கும். பட் முத்து வந்து நல்லவனா வந்து காட்டிட்டு திடீர்னு பைத்தியக்கார மாதிரி பண்ணான்னா அப்படின்ற மாதிரி பேசுகிறார். அது கண்டென்ட்டுக்காக பண்ணுறான் முத்துங்கிறது தெரியுது. ஏன்னா அடிச்சு ஆடணும், வேறு வழி இல்லை, இப்படியே உட்காந்துருந்தா டைட்டில் கிடைக்காதுன்னு அவனுக்கும் தெரிஞ்சு போச்சு, அதனால் அவன் ஆடுறான். ஆனால் சௌந்தர்யா அதுக்காக வந்து நீ தான் பிக் பாஸ், இதை கரைச்சி குடித்தவன், பிக் பாஸுக்கே பிக் பாஸ் இவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் வந்து உங்களை மாதிரி ஆட்டம் அந்த மாதிரி தலையை ஆட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தலையை ரெண்டு வெளியே இப்படி ஆட்டி ஒரு மாதிரி வந்து முத்து வந்து பண்ணிட்டாங்க. முத்து அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, ஏஞ்சி அவன் பாட்டு போய் கக்கூஸ் கழுவ ஆரம்பிச்சிட்டான். உன் மூஞ்ச பார்க்கறது கக்கூசே கழுவலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் வந்து போயிட்டான் அப்படிங்கிறது தான். தீபக்கும் கொஞ்சம் வம்பிழுத்து பார்த்தாங்க சௌந்தர்யா. ஆனாலும் வந்து தீபக் வந்து ஐயோ இவகிட்ட வாயை கொடுத்தா நம்ம வாயை புண்ணாக்கணும்னா, ஏற்கனவே நேற்று ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அழுதுதே நம்மளால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வச்சுட்டாங்க. இவ்வளோ தான் மேட்ரு. ஸோ திருப்பி முத்து மேலே வன்மம் தெரிய ஆரம்பிக்குது எல்லாத்துக்கும். அதாவது பேச ஆரம்பிக்கிறாங்க முத்துவை பற்றி. ஏன்னா அதான கேம், வேறு வழி இல்லையே, ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அடிக்கணும்னா நம்ம அவனை பற்றி பேசி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க அருணும் சௌந்தர்யா. ஏன்னா அப்போ தான் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை பாராட்ட தான் செய்யணும். நம்ம வந்து ரெண்டையும் திட்டிட்டு இருக்க முடியாது. இன்னும் கூட வெயிட்டான கவுண்டரை கொடுத்து முத்துவ அடி, கப்பை தூக்கிட்டு போ, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ அதுக்கு ஆன லீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அடுத்த பசர் அடிச்சிருக்காங்க. இப்போ யார் மாற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர்லேருந்து அருண் வந்து உள்ளே போனார். தர்ஷிகா வந்து சொன்னாலும் அவங்க வந்து போக முடியல. அந்த சைட்லேருந்து பவி வந்திருக்காங்க. ஸோ இந்த பசரில் மாறப்போவது அருணா தான் இருக்கும் அது திருப்பி, சரியா? அதே மாதிரி முத்து வந்து இந்த சைட்லேருந்து போவார்னு நினைக்கிறேன். அப்படி தான் சேஞ்சஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆனால் கேம் இப்போ தான் ஆன் ஆகுது. எப்படி வந்து சௌந்தர்யா அருணும் முத்துவை போட்டு டேக்கிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? பாய்.